வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசிகளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மேசம் முதல் மீனம் வரை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சும்மா ஷார்ட்டாக பார்க்கலாம். மேசம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மன உறுதியுடன் இலக்கை எட்டி பிடிப்பதாகவே இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு அமையும். விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுக்கு பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வழிபடுங்கள். ஏழை மாணவர்களுக்கு படிக்க உதவுங்கள். தென்னை மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். சுபிட்சம் உண்டாகும். அடுத்து ரிஷபத்துக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெற வைப்பதற்காக ரிஷபம் ராசினருக்கு விசுவாச தமிழ் புத்தாண்டு அமையும். பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காலபைரவரை ஞாயிற்றுக்கிழமை தோறும் தீபமேற்றி வழிபடுங்கள். பார்வையற்றோருக்கு எதிரும் உதவி வகையில் தென்னங்கன்று நட்டு பராமரியுங்கள். நல்லது நடக்கும். அடுத்து மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா தடைகளை தாண்டி சாதிக்க வைப்பதாகவே மிதுன ராசினருக்கு தமிழ் புத்தாண்டு அமையும். பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மனை வழிபடுங்கள். ஆதரவற்ற வயதானவர்களுக்கு உணவு உடை தானமாக கொடுங்கள். வேப்ப மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். வெற்றி உண்டு. அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா விசுவாச தமிழ் புத்தாண்டு பல சவால்களை கொடுத்து சாதிக்க வைப்பதாகவே அமையும். கடகராசினருக்கு அமையும். பரிகாரம் வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடுங்கள். அபிராமி அந்தாதி படியுங்கள். மனவளம் குன்றியவர்களுக்கு உணவு உடை கொடுங்கள். புன்னை மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். மகிழ்ச்சி பொங்கும். அடுத்து சிம்மம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சில சிரமங்களை கொடுத்தாலும் பல விதங்களிலும் முன்னேற்றத்தை தான் தேடி தருவதாகவே அமையும். ஆஹ் இந்த தமிழ் புத்தாண்டு வந்து உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. பரிகாரம் வந்து பார்த்தோன்னா வடலூர் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளை வணங்குங்கள். செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கு உதவுங்கள். வில்வ மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். நினைப்பது நடக்கும். கன்னி. அடுத்தது கன்னிக்கு வந்து பார்த்தோன்னா இந்த தமிழ் புத்தாண்டு நெடு நெடுநாள் கனவை நனவாக்குவதாகவே கன்னி ராசினருக்கு அமையும். பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா பழனி மலை முருகனை வழிபடுங்கள். சாலை பணி செய்பவர்களுக்கு எந்த வகையிலாவது உதவி செய்யுங்கள். நெல்லி நெல்லி மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். நினைத்தது நிறைவேறும். அடுத்து துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா விசுவாச தமிழ் புத்தாண்டு துலாம் ராசினரின் தரத்தை ஒருபடி உயரச் செய்வதாகவே அமையும். பரிகாரம் ஸ்ரீ துர்க்கையம்மனை தீபமேற்றி வணங்குங்கள். வாய் பேச முடியாதவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். செம்பருத்தி செடியை நட்டு பராமரியுங்கள். மகிழ்ச்சி பொங்கும். அடுத்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு விருச்சக ராசினருக்கு இந்த விசுவாச தமிழ் புத்தாண்டு அனுபவங்கள் பல தந்து அதன் மூலம் அவர்களை சீர்படுத்துவதாக அமையும். பரிகாரம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனை வணங்குங்கள். கோயில் உழவார பணிக்கு உதவுங்கள். மாமரக்கன்றுகள் நட்டு பராமரியுங்கள். எல்லாம் இன்பமயமாகும். அடுத்து தனுசு ராசினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு தனுசு ராசினரை வளர்ச்சி பாதையில் அமை அழைத்துச் செல்வதாக அமையும். பரிகாரம் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யுங்கள். காது கேளாதவர்களுக்கு எதிர்முறை வகையில் உதவிடுங்கள். வாழை மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். எதிலும் வெற்றி கிடைக்கும். அடுத்து மகர ராசிக்காரங்களுக்கு சவால்கள் நிறைந்ததாகவும் சாமர்த்தியத்தை கற்றுத் தருவதாகவுமே மகர ராசினருக்கு விசுவாச தமிழ் புத்தாண்டு அமையும்.
பரிகாரம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபடுங்கள். பள்ளிக்கூடங்களை புதுப்பிக்க முடிந்தவரை உதவுங்கள். எலுமிச்சை மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். முன்னேற்றம் உண்டு. அடுத்து கும்பம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு முதலில் ஒருவித அழுத்தத்தை கொடுத்தாலும் நிறைவில் பெரும் வெற்றியை தருவதாகவே கும்பராசினருக்கு அமையும். பரிகாரம் ஸ்ரீ குரு பகவானை கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிங்கள் வழிபடுங்கள். இரத்த தானம் செய்யுங்கள். தென்னை மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். எதிலும் சாதிப்பீர்கள். மீனம். விசுவாச தமிழ் புத்தாண்டு தடைகளை தாண்டி முன்னேற வைப்பதற்காகவே மீனராசினருக்கு அமையும். பரிகாரம் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வணங்குங்கள். கிரிவலம் வாருங்கள். உடல் ஊனமுற்றவர்களுக்கு முடிந்தவரை உதவுங்கள். பலாமரக்கன்று நட்டு பராமரியுங்கள். விரும்பியதெல்லாம் நடக்கும். நன்றி, வணக்கம்.